அன்பிற்கும் பாராட்டுதலுக்கும் உரிய என் அற்புதமான பத்தாம் வகுப்பு தமிழ் மாணாக்க செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பயன்பாட்டு இலக்கணம் என்று சொல்லக்கூடிய புத்தாக்க பயிற்சியில எச்சம் என்று சொல்லக்கூடிய ஒரு தலைப்பு கொடுத்துக்கிறாங்க. அந்த தலைப்பத்தை நம்ம பார்க்க போறோம். எச்சம்னா என்ன தெரியுமா?
எச்சம்னா
இந்த நம்ம ஸ்கூல்ல எச்சம் இருக்காரு, அவரா?
இல்லை.
எச்சம்னா இந்த மாஸ்க் கழட்டி தெரியலையா? எச்சம்னா என்னன்னு தெரியல உங்களுக்கு? எச்சம் தெரியல. உட்காரு. மத்தியானம் சாதம் சாப்பிடுவீல, கொஞ்சம் மிச்சம் இருந்தா எனக்கு தாரியா? மிச்சம் இருந்தா தரணும். மிச்சம் எச்சம், மீதின்னு சொல்றோம்ல. உட்காரு. காக்கா என்னடா போடும்? காக்கா என்ன போடும்? மாஸ்க் கழட்டு. காக்கா என்ன போடும்? எச்சம் போடும். எச்சம்னா என்னது? மீதி, எஞ்சிய பகுதி. எச்சம்னா என்ன அர்த்தம்? எஞ்சிய பகுதி. எஞ்சிய பகுதி அப்படியே நிற்கும், வராது, எச்சமாவே நிற்கும். வயிற்றுக்கு இருக்க கழிவுகள் ஏதாவது எச்சமாக வெளியே வருது. மிச்சம் எச்சமாக மாறுது. மிச்சம் மீதி. அப்ப எச்சம்னா என்ன அர்த்தம்? மிஞ்சிய அளவு, மீதமுள்ள அளவு. அப்ப மீதமுள்ள, இப்ப ஒண்ணும் இல்ல, படித்து அப்படின்னு இருக்கு. படித்து என்ன படித்து? படித்துன்னு அப்படியே வார்த்தை நிக்குது. எச்சமா நிக்குதா? முடிவு பெறுதா? இல்ல. வந்தான், படித்து வந்தான், கரெக்டா வருதா? வந்தான்ங்கிறது என்னது? ஒரு வினை தானே. அப்ப வினைக்கு எச்சமா இருக்கிறது படித்து வந்தான். படித்து அப்படிங்கிறது எச்சமா இருக்குது. வந்தான்ங்கிறது ஒரு வினையில நிக்குது, வினையில முடிஞ்சிருக்குது. அப்ப அந்த வினைக்கு எச்சமாக இருப்பதால் இதற்கு வினை எச்சம் என்று பெயர். படித்து அப்படிங்கிறது எச்சமா நிக்குது. அப்ப யாரோ ஒருத்தர் படிச்சிருக்கான்ல, படித்து வந்தான், ஏதோ ஒருத்தன் படிச்சிருக்கான். அப்ப ஒரு வார்த்தையானது எஞ்சி நின்றால் அதற்கு பேர் வந்து எச்சம் என்று பேர். அதான் நீங்க நம்ம முதல்ல பார்க்க போறோம். பார்க்கலாமா? மொழி பற்றிய நுட்பங்களை அறிந்து அவற்றை தம் மொழியில் எழுதும் போது பயன்படுத்துதல் கற்ற விளைவா சொல்றாங்க. எச்சம் என்றால் என்ன என்பதை காண்பதற்கு முன்பாக வினைமுற்று என்றால் என்ன என்பதை அறிவோம். பொருள் முடிவு பெற்று வரும் வினைச்சொல் வினைமுற்று என்று சொல்லப்படுகிறது. இப்ப எழுதினான், எழுதினான். என்றா எழுதினான். எழுதினான்ங்கிறது என்னது? ஒரு வினை முற்று பெற்றுச்சா? எழுதுதல் அப்படிங்கிற ஒரு தொழில் தானே, எழுதுதல் அப்படிங்கிற ஒரு வினை தானே. அப்ப வினை முற்று பெற்றுச்சா? அதனால வினை முற்று. சரிங்களா? இப்ப பாருங்க, எழுதினான் உட்காரு. இந்த வினை முற்று முழுமையான பொருளை தருகிறது. எழுதினான் ஒரு முழுமையான பொருளை தருதா? அப்ப எழுதினான் அப்படிங்கிறது ஒரு வினைமுற்றுன்னு சொல்றாங்க. ஆகாசு, இது வந்து ஒரு முழுமையான பொருளை தருதுல. எழுதினான், எதை எழுதினான்?
பெயர் இல்லை.
பேர் எழுதினான். எப்ப எழுதினான்? எப்பயோ எழுதினான். அது என்ன காலம்? எழுதினான் என்ன காலம்?
இழந்த இழந்த காலம்.
ஆஹ் இறந்த காலம். எழுதினான் அப்படிங்கிறது இறந்த காலம். அப்ப எழுதினான் அப்படிங்கிறது என்னது? ஒரு முழுமையான பொருளை தருது. உட்காரு. இப்ப எச்சம், முற்று பெறாத வினைச்சொல் எச்சம் ஆகும். பொருள் முடிவு பெறாத வினைச்சொல் பெயரையோ வினையோ கொண்டு முடியுமானால் அது எச்ச வினை என்று சொல்லப்படுகிறது. இப்ப அப்படியே சொன்னல, படித்துன்னு சொன்னல, எடுத்துக்காட்டு படித்தன்னு கொடுத்துருக்காங்க. படித்த என்னும் வினையானது யார், எப்போது, எதை என்பன போன்ற வினாக்களுக்கு விடையின்றி அமைஞ்சிருக்கிறது. இப்ப வந்து படித்த அப்படின்னு இருக்கு. யாரா படிச்ச, எப்படா படிச்ச, என்னைக்குடா படிச்ச கேட்கிறோமா இல்லையா? இப்ப படித்தங்கிறது அப்படி எச்சமா நிக்குதா? யாருன்னு தெரியல, அதுக்கு பேர் தான் எச்சம்னு பேர். அப்ப உட்காரு, யார், எப்போது, எதை என்பன போல் வினாக்களுக்கு விடையின்றி அமைந்திருக்கிறது இந்த படித்து அப்படிங்கிறது. இவ்வாறு முற்று பெறாமல் அமைந்துள்ள வினை எச்ச வினை என்று சொல்லப்படுகிறது. இது வந்து பெயரெச்சம், வினையெச்சம் என்று இரண்டு வகைப்படுகிறது. பெயரெச்சம் என்னன்னு பார்க்க போறோம். படித்த பள்ளி, படித்த பள்ளி, படித்த பள்ளி என்ன எச்சம்? பள்ளிங்கிறது பெயரு. படித்த பள்ளி, படித்த பள்ளி, பள்ளிங்கிறது ஒரு பெயரு. பேரா இல்லையாடா?
பெரியா.
பேரு. அப்ப படித்த அப்படிங்கிறது, படித்த அப்படிங்கிறது எதா நிக்குது? எச்சமா நிக்குது. எதுக்கு பெயரா, எதுக்கு எச்சமா நிக்குது? ம் படி பள்ளிக்கு எச்சமா நிக்குது.
படித்தேன்.
பள்ளிக்கூடமா அது? படித்த பள்ளி, பள்ளிங்கிறது ஒரு நல்லா கவனிச்சு எல்லாரும். படித்த பள்ளி, பள்ளிங்கிறது ஒரு பெயரு. எதுக்கு எச்சமா இருக்குது? பெயருக்கு எச்சமா இருக்குது. இப்ப படித்த பள்ளி அப்படிங்கிறது பெயருக்கு எச்சமா இருக்கிறதுனால இது வந்து பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. சரியா? பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து இந்த படித்த என்று சொல்லக்கூடிய எச்சமானது பள்ளி என்னும் பெயரை கொண்டு முடிவதால் இது பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. பெயரெச்சம் மூன்று காலத்தை காட்டுமாம்டா. மூன்று காலம் என்னென்ன தெரியுமா? மூன்று காலம் என்னென்ன?
நிகழ்காலம்.
ஆ வெரி குட். சத்தமா சொல்லு.
நிகழ்காலம்.
சத்தமா சொல்லு.
நிகழ்காலம்.
நிகழ்காலம், இறந்த காலம்,
இறந்த காலம்.
முடிந்த காலம். அன்றா கலங்கிட்டானே. நிகழ்காலம், இறந்த காலம், முடிந்த காலம். இறந்த காலமும் முடிந்த காலமும் ஒண்ணுதானடா. நான் ஒரு காலம் சொல்லணுமே.
எதிர்காலம்.
எதிர்காலம். தயிர் ரசம் சாம்பார் அப்படி சொல்லிட்டேன். தயிர் ரசம் சாம்பார் அப்படின்ட்டேன். நம்ம சாம்பார் ரசம் தயிர் அப்படித்தானே சாப்பிடுவோம். இவன் எப்படி சாப்பிட்டேன்? அப்படி பின்னால போயிட்டான். எப்படி போயிட்டான்? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம் அப்படி போயிட்டான். ஆனா வருஷப்படி எப்படி சொல்லணும்? இறந்த காலம், முடிஞ்ச காலம், நிகழ்காலம், நடக்கிற காலம், எதிர்காலம், இனி நடக்க போற காலம். இப்ப உட்காரு. மூன்று காலங்களுக்கு இது என்ன செய்யுது வருதுங்கிறார். இப்ப பாடிய பாடல் என்ன எச்சம் இது? பாடிய பாடல் இது என்ன எச்சம்? பாடிய அப்படிங்கிறது பாடலுக்கு ஒரு பேரு. என்ன எச்சமா இருக்குது? பாடியங்கிறது என்ன காலத்தை குறிக்குது? பாடிய பையன்.
இறந்த இறந்த காலம்.
வெரி குட்ரா, கை விடு. பாடிய அப்படிங்கிறது என்ன காலத்தை குறிக்குது? இறந்த காலம் குறிக்குது. பாடல், பாடிய பாடல். பாடல் யாரோ ஒருத்தன் பாடியிருக்கானா? இப்ப பாடலுக்கு ஒரு பெயரா? அப்ப பெயருக்கு எச்சமா இருக்கா பாடியங்கிறது? இப்ப பாடிங்கிறது என்ன காலத்தை குறிக்குது? இறந்த காலத்தை குறிக்கிறதுனால இதுக்கு வந்து இறந்த கால பெயரெச்சம். அடுத்து கேட்கிறாள் சொல்றியா? சொல்லியா? நம்ம திருப்பதி, அழகான திருப்பதி சொல்றா. பாடுகின்ற பாடல் என்ன எச்சம்? பாடுகின்ற பாடல் இது என்ன எச்சம்? பாடுகின்ற என்ன காலம்? என்ன காலம் சொல்றா? பாடுகின்ற பாடல் நிகழ்காலம். தப்பா சொல்லிட்டானே, என்ன செய்யறது? பாடுகின்ற பாடல் நிகழ்காலம் தானே. அப்ப பாடுகின்ற பாடல் அப்படிங்கிறது நிகழ்கால பெயரெச்சம் அப்படிங்கிறது. அடுத்து பாடும் பாடல் என்ன காலம்? பாடும் பாடல், இனிமே பாடக்கூடிய பாடல், பாடும் பாடல் எதிர்கால பெயரெச்சம். சரி, அடுத்து தெரிநிலை பெயரெச்சம்னு பார்க்க போறோம். கவனி. செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. நான் கேட்பேன், வரு கவனி. பெயரு, காலம், இந்த ரெண்டையும் வெளிப்படையாக தெரியுமா? இப்ப சொல்ற எடுத்துக்காட்டு என்னது? செயல், காலம், இந்த இரண்டுமே வெளிப்படையாக தெரியக்கூடிய பெயரெச்சம் வந்து தெரிநிலை பெயரெச்சம்ங்கிறது வெளிப்படையா தெரிகிறது. இப்ப நான் கேட்க போறேன், எழுதிய கடிதம்.
என்ன பெயரெச்சம்? தெருநிலை பெயரெச்சம். ஏன் தெருநிலை பெயரெச்சம்? எழுதிய கடிதம்ங்கிறது ஒரு செயலையும் காட்டுது, காலத்தையும் காட்டுது. அதனால வந்து வெளிப்படையாக காட்டுறதுனால அது வந்து தெருநிலை பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. இந்த தொடர்ல எழுதி என்னும் சொல் எழுதல் எனக்கூடிய செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுறதுனால இதுக்கு பேர் வந்து தெருநிலை பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து குறிப்பு பெயரெச்சம். நல்லா கவனிச்சுக்க. பெரிய கடிதம், அதுக்கு ஆப்போசிட் என்னடா? பெரிய கடிதம், இதுக்கு ஆப்போசிட்டா சொல்றதுன்னா பெரிய கடிதம், பெரிய அதுக்கு ஆப்போசிட் அதான்டா கேட்டேன். பெரிய கடிதம் அதுக்கு ஆப்போசிட் சிறிய, சிறிய கடிதம். பெரிய கடிதம், சிறிய கடிதம். இப்ப பாருங்க, குறிப்பு பெயரெச்சம் சொல்ல போறாங்க. செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் உட்காரு. செயலையோ காலத்தையோ தெளிவாக காட்டாமல் பண்பினை மட்டும் காட்டக்கூடிய எச்சம் வந்து குறிப்பு பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பு பெயரெச்சம் என்னதுடா? இப்ப கடிதம் அது சிறுசா இருக்கா பெருசா இருக்கா சொல்றோமா இல்லையா? சிறிய கடிதம், பெரிய கடிதம். சிறுசு பெருசுன்னு ஒரு அளவு சொல்றோமா? ஒரு வடிவத்தை சொல்றோமா? ஒரு பண்பை சொல்றோமா? அதனால வந்து இது குறிப்பு பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பா சொல்றது. என்ன கடிதம் அது? சின்ன கடிதம். ஏ இது என்ன கடிதம் அது? பெரிய கடிதம். அப்ப ஒரு குறிப்பு வச்சு சொல்றோமா? அந்த கடிதத்துக்கு என்ன சொல்றோம்? குறிப்பு வச்சு சொல்றோம். அப்ப எழுதிய கடிதம்னா தெருநிலை பெயரெச்சம், சிறிய கடிதம்னா குறிப்பு பெயரெச்சம் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பு வச்சு சொல்றது. சரியா? அடுத்து வினை எச்சம். இப்ப பெயரெச்சம் பார்த்தோம், இப்ப வினை எச்சம் பார்க்க போறோம். வினையை கொண்டு முடியும் எச்சம் வினை எச்சம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப எடுத்துக்காட்டு போட்டிருக்காங்க. படித்து முடித்தான். படித்துங்கிறது என்னது? எச்சம். முடித்தான்ங்கிறது என்னது? ஒரு வினை. படித்தான்ங்கிறது ஒரு வினை. புரியல அவனுக்கு? புரியல. படித்துங்கிறது படித்துங்கிறது எச்சம். மகிழ்ந்தான் அப்படிங்கிறது ஒரு வினை. ஒரு செயலை செஞ்சு முடிச்சான்னு அர்த்தம்டா. இப்ப படித்து முடித்தான் அப்படின்னா முடித்தான்ங்கிறது ஒரு வினை, படித்துங்கிறது ஒரு எச்சம். இப்ப படித்து முடித்தான் அப்படிங்கிறது என்னது? வினை எச்சம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஓகே. எழுதி மகிழ்ந்தான். வினையை கொண்டு முடியக்கூடிய எச்சம் வந்து வினை எச்சம் சொன்னான். எடுத்துக்காட்டு என்ன சொல்ற? படித்து முடித்தான், எழுதி மகிழ்ந்தான் அப்படிங்கிறது எடுத்துக்காட்டா சொல்றாங்க. இப்ப தெருநிலை பெயரெச்சம் எப்படி பார்த்தோமோ, தெருநிலை பெயரெச்சம் எப்படி பார்த்தோம்? காலத்தையும் காட்டாம செயலையும் காட்டாம வெளிப்படையாக காட்டுறதுக்கு பேர் தான் என்னது?
தெரிநிலை பெயரெச்சம் சொன்னோம். வெளிப்படையாக தெரிகிற மாதிரி காட்டுற பேர் தான் தெரிநிலை பெயரெச்சம் சொன்னோம். இங்க தெரிநிலை வினையெச்சம் சொல்ல போறோம். பாருங்க, செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டக்கூடிய வினையெச்சம் வந்து தெரிநிலை வினையெச்சம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப பாருங்க, எழுதி வந்தான். இந்த தொடர்ல எழுதி என்று சொல்லக்கூடிய சொல்லானது எழுதுதல் என்னும் பெயரையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. செயலையும் காலத்தையும் தெளிவாக காட்டக்கூடிய வினை வந்து தெரிநிலை வினையெச்சம் என்று சொல்லப்படுகிறது. சரியா? அப்ப எழுதி வந்தானுங்க அப்படிங்கிறது எழுதிங்கிறது முடிஞ்சுச்சு, வந்தானுங்கிறது ஒரு வினை. அப்ப ஒரு காலத்தையும் ஒரு செயலையும் காட்டுறதுனால, வெளிப்படையாக காட்டுறதுனால இதுக்கு வந்து தெரிநிலை வினையெச்சம் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து குறிப்பு வினையெச்சம். அப்ப குறிப்பு பெயரெச்சம் பார்த்தோமா? குறிப்பு பெயரெச்சத்துக்கு என்ன எடுத்துக்காட்டு சொன்னேன்?
இது பெரிய சிறிய.
ஆஹ் பெரிய கடிதம். வெரி குட்ரா. பெரிய, உனக்கு ஒரு கிளாப் பண்ணலாமாடா? குறிப்பு பெயர்ச்சிக்கு என்ன சொன்னா? எழுதிய பெரிய கடிதம், சிறிய கடிதம் சொன்னோம். இப்ப நான் சொல்ல போறது குறிப்பு வினையெச்சம். பாருங்களேன், மெல்ல வந்தான். மெல்ல வந்தான் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட் வேகமாக வந்தான். வெரி குட்ரா. மெல்ல வந்தான் ஒரு குறிப்பா சொல்றியா? அவன் எப்படா வந்தான்? மெல்ல வந்தான். ஏ அவன் எப்படா வந்தான்? வேகமா வந்தான்டா. சொல்றோமா இல்லையா? ஒரு குறிப்பு வச்சு சொல்றோமா இல்லையா? அப்ப குறிப்பு வச்சு சொல்றதுக்கு பேரு தான் குறிப்பு வினையெச்சம் என்று சொல்ல முடியும். சரிங்களா? அடுத்து முற்றெச்சம். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தனல். வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். படித்தனல்ங்கிறது முடிஞ்சு போச்சு, மகிழ்ந்தாள்ங்கிறது முடிஞ்சு போச்சு. இதுக்கு பேர் என்ன அப்படின்னா முற்றெச்சம் என்று சொல்லப்படுகிறது. இப்ப பாருங்க, ஒரு வினைமுற்று எச்ச பொருளை தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம் என்று சொல்லப்படுகிறது. எடுத்துக்காட்டு, வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள். வள்ளி படிச்சதுனால மகிழ்ச்சியாக இருந்தாள் அப்படிங்கிறத சொல்றது. அதே முற்றெச்சம்ங்கிறது. இந்த தொடர்ல படித்தனல் என்று சொல்லக்கூடிய சொல்லானது படித்து என்று சொல்லக்கூடிய வினையெச்ச பொருளை தந்து மகிழ்ந்தாள் என்னும் மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறதுனால இதுக்கு பேர் வந்து முற்றெச்சம் என்று சொல்லப்படுகிறது. உங்களுக்கு ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க மதிப்பீட்டு செயல்பாடுகளுக்கு. நல்லா கவனிச்சுக்கிட்டு வா, நான் இப்ப கேட்பேன், கரெக்டா பதிலளிக்கிறேன். சரிங்களா? எழுதிய கவிதை என்ற சொல் நிகழ்காலம் எதிர்காலத்தில் எவ்வாறு அமையும் என்பதை எழுதுக அப்படின்னு. எழுதிய கவிதை இறந்த கால பெயரெச்சம். இப்ப நிகழ்கால பெயரெச்சத்துக்கு அதை அதே சொல்லணும். இப்ப எழுதிய கவிதைன்னு சொல்லிட்டேன், நிகழ்காலத்துக்கு எப்படி சொல்லுவேன்? எழுதிய கவிதைன்னு இறந்த காலத்துக்கு சொல்லிட்டாங்க. இப்ப நிகழ்காலத்துக்கு எப்படி சொல்லுவீங்க?
கொஞ்சம் யோசிங்கடா, யோசி. ஆ சொல்லு, சத்தமா சொல்றா. எழுதுகின்ற கவிதை. உட்கார். இப்ப கேட்பேன் பசுபதி, நிகழ்காலத்துக்கு சொல்லிட்டேன், எதிர்காலத்துக்கு எப்படி சொல்லுவேன்? எழுதிய கவிதை, எழுதுகின்ற கவிதை, இறந்த காலத்துக்கு எழுத போகின்ற கவிதை இல்ல, எழுதும் கவிதை. சத்தமா சொல்லு, எழுதும் கவிதை. உட்கார். இப்ப அடுத்து வந்து சொல்ல போறது ஒரு பொறுத்துக்க போட்டிருக்காங்க. என்ன எச்சம் நீங்க சொல்லணும்? வந்து, வருதல் அப்படிங்கிற ஒரு வினை. தூ வந்து நிக்குது அப்படியே, வினை, வினை எச்சம். Very good. உட்கார். எழுதிய, எழுதிய பையன், பையனுக்கு ஒரு பேரு, பேரச்சம். எடுத்தனல் கொடுத்தான். இப்ப சொன்ன வள்ளி படித்தனல் மகிழ்ந்தாள், அது மாதிரி எழுதினல் கொடுத்தான், எழுதினன் கொடுத்தான். முற்றச்சம். முற்று முற்று பெறுதா வார்த்தைகள், அதனால முற்றச்சம்னு சொல்றது. அடுத்து வேகமாக, சூப்பர், குறிப்பு பெயரச்சம். வெரி குட். வேற குறிப்பு பெயரச்சம். சரிங்களா? இப்ப அடுத்து வந்து தேர்ந்தெடுத்து எழுதுகின்ற இருக்குடா, நல்லா கவனிச்சுக்க. இந்த அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. இந்த அட்டவணையை நீங்க என்ன செய்யணும், ஃபுல்லாக பண்ணணும். நான் நோட்டு தருவேன், அந்த நோட்டில் நீங்கள் இதை எழுதிக்கிட்டு சொல்லணும். பாருங்க, எழுதிய புத்தகம், எழுதுகின்ற, படித்து வந்தான், பேசி, விரைந்து வந்தான், பெரிய புத்தகம் என்று விடை கொடுத்துட்டாங்க. ஒரு நான் ஆறு ஆன்சர், ஒரு ஆறு கேள்வி கொடுத்துருக்குறாங்க. பெயரெச்சம் டேஸ் போட்டிருக்காங்க, திருநிலை பெயரெச்சம் டேஸ் போட்டிருக்காங்க, குறிப்பு பெயரெச்சம் டேஸ் போட்டிருக்காங்க, வினையெச்சம் டேஸ் போட்டிருக்காங்க, திருநிலை வினையெச்சம் விரைந்து திருநிலை வினையெச்சம் டேஸ் போட்டிருக்காங்க, குறிப்பு வினையெச்சம் டேஸ் போட்டிருக்காங்க. இதை நீங்க எழுதணும். தொடரில் விடுபட்ட எச்சங்களை எழுதுகின்றிருக்கு. அகிலன், நான் சொல்லவா கரெக்டா? இப்ப நீங்க இதுக்கு ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா நீங்க பெரிய ஆள்றா. நீங்க இதுக்கு நீங்க ஆன்சர் சொல்லிட்டீங்கன்னா உண்மையிலே பிரில்லியன்றா. நீங்க கேட்கலாம், கேள்வி கேட்கலாமா? கேள்வி கேட்கலாமா? இந்த ரெடியா இருக்கியா? ஆனா ரொம்ப ஈஸியா இருக்கும். அகிலன் டேஸ் மாணவன்.
பள்ளி பள்ளி
அகிலன் டேஸ் மாணவன், பள்ளி மாணவன். இன்னொன்னு என்ன சொல்லலாம்? நல்ல மாணவன். Very good. Akilan சிறந்த மாணவன். முடிஞ்சு. அடுத்து குதிரை டேஸ் ஓடியது, வேகமாக ஓடியது. கமலா டேஸ் கட்டுரை.
ஆ கமலா கமலா எழுதிய கட்டுரை. சூப்பர். அருண் டேஸ் பணம் வைத்திருந்தான். ஆ ஆ அருண் பையில் பணம் வைத்திருந்தான், கையில் பணம் வைத்திருந்தான், இல்லாட்டி நிறைய பணம் வைத்திருந்தான். இதான் ஆன்சர் போட்டுக்கலாம். அடுத்து அகிலா கல்லூரியில் டேஸ் வந்தாள். அகிலா கல்லூரியில் டேஸ் வந்தாள், படித்து வந்தாள், படித்து வந்தாள். சரிங்களா? இதான் ஆன்சர். முடிஞ்சு. இப்ப உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் நீங்க எழுதுனா போதும். நான் அதை போட்டு வெளியே போடுவோம், அது மட்டும் எழுதிக்கிறீங்க. இப்ப இந்த மாதிரி கரெக்டா நீங்க எழுதிங்கன்னா எழுதிட்டே வாங்க. சரிங்களா? எழுதிட்டு வந்துடலாம்ல? ம் இது வரைக்கும் நம்ம வந்து பயன்பாட்டு இலக்கணத்துல எச்சம் அப்படிங்கிற விஷயத்தை பத்தி பார்த்தோம். நாளைக்கு வரும்போது இது நாளைக்கு வரும்போது இந்த எழுதியிருக்கீங்கல்ல, போட பார்த்து எழுதுனீங்களே, அது என்கிட்ட வந்து சைன் வாங்கணும். வாங்கிடலாமா? நன்றி, வணக்கம்.